ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் நடிகர் விக்ரம் சார் நடிப்பில் இன்று வெளியாகவிருந்த திரைப்படம் தான் வீர தீர சூரன் திரைப்படம். ஸோ வீர தீர சூரன் திரைப்படம் நேற்றே வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடக்கூடாது அப்படின்னு உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவு வந்து பிறப்பிச்சிருந்தாங்க. இந்த ஒரு நிலையில தற்பொழுது இன்னைக்கான காலை 9 மணி காட்சியை வந்து பார்த்தீங்கன்னா ரத்து பண்ணியிருக்கிறாங்க. ஸோ 9 மணிக்கு மேலே எல்லா பிரச்சனையும் சரியாச்சு அப்படின்னா கண்டிப்பாக 11 மணி காட்சியை திரையிட படக்குழு திட்டமிட்டிருக்கிறாங்க. தற்பொழுது எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்துட்டு வர்றாங்க. நேற்று உயர்நீதிமன்றம் 10:30 மணி வரையும் இந்த ஒரு திரைப்படத்தை திரையரங்கில் திரையிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த ஒரு நிலையில தான் தற்பொழுது காலை 9 மணி காட்சியை ரத்து பண்ணியிருக்கிறாங்க. இரண்டாவது ஷோவையாவது போடுவாங்களா இல்லை அப்படின்னா ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஈகராக வெயிட் பண்ணிட்டு வராங்க. நிறைய ஃபேன்ஸ் 9 மணி ஷோவுக்கு புக் பண்ணியிருந்தாங்க. ஸோ தற்பொழுது அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீணாகி விட்டது. நீங்கள் எவ்வளோ ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் ஆல்ரெடி டிக்கெட் புக் பண்ணலாம் இல்லை அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் ஸோ 11 மணி ஷோவுக்கு யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணுறீங்க, ஸோ அனுமதி கொடுக்க வாய்ப்பு இருக்கா இல்லை அப்படின்றக்கான உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் வீர தீர சூரன் திரைப்படம் குறித்து என்னென்ன அப்டேட் வருது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதையெல்லாம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.